Hello friends, welcome to Swasthik Kitchen three sixty. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பூந்தி பொரிக்காமல் எப்படி லட்டு பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம் வாங்க. நைட்டே வந்து கடலைப்பருப்பு ஒரு சின்ன கப் அளவு கடலைப்பருப்பு நைட்டே ஊற வச்சிட்டேன். காலையில் தண்ணி இல்லாமல் கடலைப்பருப்பை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக கீ விட்டு நம்ம அரைச்ச கடலைப்பருப்பு பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடணும். அதில் இருக்க ஈரப்பதம் ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு நல்லா கடலைப்பருப்பு உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்படியும் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் ஆச்சு. நம்ம எடுத்திருக்க குவான்டிட்டியை பொறுத்து தான் அது. பாருங்கள், இப்போயே தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு வர்றது நமக்கு நல்லா தெரியும். நல்லா இன்னும் உதிரி உதிரியாக வரணும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தில் வந்து முக்கால் கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். சர்க்கரை நல்லா கரையணும். அதாவது பாகுபதம் பாகுபதத்துக்கு முன்னாடி பிசு பிசுன்னு ஒட்டும் இல்லையா, அந்த அளவு அந்த ஸ்டேஜ் வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ஆனதுக்கப்புறம் அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இதை சர்க்கரை பாகு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை வந்து கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் லட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் நெய்யில் வறுத்து நம்ம ஆட் பண்ணி கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா நெய் விட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சோம்னா மோத்திச்சூர் லட்டு லட்டு அதாவது அந்த பூந்தி பொரிக்காமலே மோத்திச்சூர் லட்டு ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாங்க. நான் சின்ன கப் அளவு தான் கடலைப்பருப்பு எடுத்தேன். அதுக்கே எனக்கு வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு லட்டு வரைக்கும் வந்தது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நான் லட்டுவை உடச்சி காட்டுறேன். செம்ம சூப்பராக, டேஸ்டியாக, சாஃப்டாக செம்மையாக இருந்தது. அப்படியே நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.